கனடிய போலீசார் பொதுமக்களுக்கு ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது காணாமல் போன ஒரு பெண் தொடர்பான தகவல்களை வழங்குவோருக்கு $50,000 வெகுமதி வழங்கப்படும் என்று சொல்லி கனடிய போலீஸ் அறிவித்திருக்கின்றது. ஆனால் இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் இந்த குற்றச்சம்பவம் 40 ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபெற்றிருக்கின்றது. 1985ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 30ஆம் திகதி 8 வயது சிறுமியான நிக்கோல் மோரின் எனப்படுகின்ற பெண் எட்டோபிகோக்கில் இருக்கின்ற தன்னுடைய வீட்டிலிருந்து மர்மமான முறையிலே காணாமல் போயிருந்தார். இந்த வழக்கிலே துப்பு கொடுப்பவர்களுக்கு $50,000 வரை வெகுமதி வழங்கப்படும் என்று சொல்லி டொரண்டோ போலீஸ் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த வெகுமதி அறிவிப்பு ஒரு வருட காலத்திற்கு செல்லுபடியாகும் என்றும் நிக்கோல் மோரின் கடைசியாக காணப்பட்ட இடமான 627 the west mall எனப்படுகின்ற முகவரியிலே அவர் காணாமல் போன அதே நேரத்தில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. 40 ஆண்டுகள் கடந்திருந்தாலும் கூட இந்த வழக்கு இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்று கொலை மற்றும் காணாமல் போனோர் பிரிவினுடைய டிடெக்டிவ் சர்ஜன்ட் ஸ்டீவ் சிமித் கூறியிருக்கின்றார். நாங்கள் ஒருபோதும் அவரை மறக்கவில்லை. ஒரு புதிய தகவல் இந்த வழக்கிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். அதற்காகத்தான் இந்த பெரிய தொகை வெகுமதியாக வழங்கப்பட்டிருக்கின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த 40 ஆண்டுகளில் போலீசார், அயலவர்கள், தன்னார்வலர்கள், மோப்ப நாய்கள், இணை ஆய்வாளர்கள் மற்றும் DNA நிபுணர்கள் என பலரும் இந்த பெண்ணை கண்டுபிடிக்க தீவிர விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த முயற்சிகள் எதுவுமே பயனளிக்கவில்லை. கடந்த காலங்களிலும் இந்த வழக்கில் வெகுமதிகள் வழங்கப்பட்டது. நிக்கோல் காணாமல் போன உடனேயே கிரைம் ஸ்டாப்பர்ஸ் $1000 வெகுமதியை அறிவித்தது. பின்னர் போலீஸ் மற்றும் தனியார் நன்கொடையாளர்கள் மற்றும் கார்னேசன் மலர் விற்பனை மூலம் வெகுமதி தொகை $50,000 பின்னர் $1,00,000 கூட உயர்த்தப்பட்டது. ஆண்டுகள் செல்ல செல்ல பியர்சன் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு பள்ளத்தாக்கு, ஓக்வில்லில் இருக்கின்ற ஒரு வனப்பகுதி மற்றும் பாரிக்கு வடக்கே இருக்கின்ற ஒரு காணி என பல இடங்களிலும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. 2019ஆம் ஆண்டிலே நிக்கோல் தனது 40 வயதில் எப்படி இருப்பார் என்கின்ற உருவகப்படுத்தப்பட்ட படங்களையும் புலனாய்வாளர்கள் வெளியிட்டிருந்தார்கள். 40 ஆண்டுகள் கழித்து இந்த பெரிய தொகையை மீண்டும் அவர்கள் வெகுமதியாக அறிவித்திருப்பது ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான். இந்த மர்மம் தொடர்பாக யாரோ எங்கேயோ ஏதோ அறிந்திருக்கிறார்கள் என்று டொரண்டோ கிரைம் ஸ்டாப்பர்ஸினுடைய தலைவர் சீன் ஸ்போர்டன் கூறியிருக்கின்றார். அந்த நபர் நீங்களாக இருந்தால் தயவு செய்து பேசுவதற்கான நேரம் இது என்று அவர் பொதுமக்களிடம் வேண்டுகோளும் விடுத்திருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.